வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரபாஞ்சான் அருவி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது குத்தரபாஞ்சான் அருவி வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலேயே வந்து பனக்குடி அருகே வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அருவியாகத்தான் இருக்கிறது. இந்த அருவியில் தண்ணீர் பல அடி உயரத்தில் இருந்து செங்குத்தாக வந்து பாய்வதால் தான் அதுக்கு வந்து குத்தரபாஞ்சான் அப்படின்ற அருவி என அழைக்கப்படுகிறதாம். அதாவது இதுவரை மாசுபடாமல் உள்ள அருவி என்பதும் அருவியில கொட்டும் மருத்துவ குணமுள்ள நீரும் தான் அப்படின்னு சொல்லியும் சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. சின்ன குற்றாலமாக காட்சி அளித்து வரும் இந்த அருவியில வந்து குளித்து மகிழலாம்னு சொல்லப்படுகிறது. இந்த அருவிக்கு வந்து பனக்குடியில இருந்து கரடு முரடான வந்து மலைப்பாதை வழியாகத்தான் செல்லணும்னு சொல்லப்படுகிறது. இந்த அருவியில தொடர்ச்சி அனுமன் நதியாக வந்து ஓடுகிறதாம். இந்த அருவியில இருந்து சற்று தொலைவில் பார்த்தீங்கன்னா கன்னிமார தோப்பு பகுதியில் மலையில இருந்து வருகிற அழகான ஓடையில குளித்து விட்டு சப்த கன்னிமார் அப்படின்ற கோவிலை தரிசனம் செய்து விட்டு கூட செல்லலாம்னு சொல்லப்படுகிறது. அதாவது இந்த இதனுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய தண்ணீரை பார்க்கலாம், ஓடையின் அழகு, மகிழ்ச்சியான குளியல், அது மட்டும் இல்லாமல் கரடு முரடான மலைப்பாதை, இப்படி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் குத்திரபாஞ்சான் அருவி வந்து திருநெல்வேலி மாவட்டம் பனக்குடியில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலையும், நவர்கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் காணப்படுகிறது. ஸோ நீங்களும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.